தமிழக சட்டப்பேரவையின் நடப்பாண்டுக்கான முதல் கூட்டத்தொடர் தமிழ்தாய் வாழ்த்துடன் இன்று தொடங்கியது. இதில் பங்கேற்க ஆளுநர் ஆர் என் ரவி சட்டப்பேரவைக்கு வருகை தந்தார். அவரை சபாநாயகர் அப்பாவு வரவேற்றார். இதனையடுத்து தமிழ்தாய் வாழ்த்தை தொடர்ந்து தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என ஆளுநர் ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டார். ஆனால் மரபுப்படி தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் இசைக்கப்படும் என்று சபாநாயகர் தெரிவித்ததை அடுத்து ஆளுநர் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். எழுபத்தேழாவது குடியரசு தின அணிவகுப்பை காண சுமார் பத்தாயிரம் சிறப்பு விருந்தினர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வருமானம் மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் முன்மாதிரியான பணிகளை செய்தவர்கள், சிறந்த கண்டுபிடிப்பாளர்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், சுய உதவி குழுக்கள் மற்றும் பல்வேறு அரசு திட்டங்களின் கீழ் சிறப்பாக செயல்பட்டவர்கள் ஆகியோர் இந்த விருந்தினர்களில் அடங்குவர். தேசத்தை கட்டமைப்பதில் அவர்களின் பங்களிப்பை கௌரவிக்கவும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளில் மக்களின் பங்கேற்பை அதிகரிக்கவும் இந்த விருந்தினர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக தடகள மாற்றுத்திறனாளி சாம்பியன்ஷிப் வெற்றியாளர்கள், பிரதமரின் ஸ்மைல் திட்டத்தின் கீழ் மறுவாழ்வு அளிக்கப்பட்ட திருநங்கைகள் மற்றும் யாசகர்கள், இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகள் உள்ளிட்டோர் இந்த சிறப்பு விருந்தினர்களில் அடங்குவர். மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டம் சீரான முன்னேற்றம் கண்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர், மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டத்திற்கான வழித்தடம் நெடுகிலும் மேல்நிலை மின்மயமாக்கல் கம்பங்களை நிறுவும் பணிகள் முன்னேறி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த வளர்ச்சி இந்தியாவின் முதல் அதிவேக ரயில் அமைப்புக்கு மின்சார இழுவிசை வசதியை ஏற்படுத்துவதில் ஒரு முக்கிய படியாகும் என்றும், இது மேக் இன் இந்தியா முன்முயற்சியின் கீழ் களத்தில் மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான பணிகளை பிரதிபலிக்கிறது என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் விமான கட்டணங்களில் காணப்படும் திடீர் உயர்வு சுரண்டல் என கூறியுள்ள உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் தலையிடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பொதுநல மனு ஒன்றின் மீதான விசாரணையில் நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு விமான நிறுவனங்களின் விமான கட்டணங்களின் அதிகப்படியான உயர்வை சுரண்டல் என்று கூறியுள்ளது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு மற்றும் விமான போக்குவரத்து இயக்குநரகம் பதிலளிக்கவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் வழக்கு விசாரணை பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சென்ட்ரலிலிருந்து சென்னை உலா சுற்றுலா பேருந்துகள் புறப்படும் நேரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்ட்ரலிலிருந்து புறப்படும் சென்னை உலா என்ற சுற்றுலா பேருந்து பூங்கா ரயில் நிலையம், எழும்பூர் ரயில் நிலையம், எழும்பூர் அருங்காட்சியகம், வள்ளுவர் கோட்டம், செம்மொழி பூங்கா, லஸ்கார்னர், சாந்தோம், கலங்கரை விளக்கம், விவேகானந்தர் இல்லம், கண்ணகி சிலை, மெரினா கடற்கரை, போர் நினைவு சின்னம், தலைமைச் செயலகம், சென்னை உயர்நீதிமன்றம், பல்லவன் இல்லம் வழியாக சென்று மீண்டும் சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து காலை பத்து, பத்து முப்பது, பதினொன்று, பதினொன்று முப்பது, பகல் பனிரெண்டு, பன்னிரண்டு இருபது, பன்னிரண்டு ஐம்பது, ஒன்று இருபது, ஒன்று ஐம்பது, பிற்பகல் இரண்டு இருபது, இரண்டு ஐம்பது, மாலை மூன்று இருபது, மூன்று ஐம்பது, நான்கு பத்து, நான்கு முப்பத்தைந்து, ஐந்து, ஐந்து நாற்பது, ஆறு இருபது, ஏழு, இரவு ஏழு ஐம்பது, எட்டு முப்பது ஆகிய நேரங்களில் பேருந்துகள் புறப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சீன பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஐந்து சதவீத வளர்ச்சி கண்டு முதல் முறையாக அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இருபது டிரில்லியன் டாலரை தொட்டுள்ளது. சீனாவின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பொருளாதார வளர்ச்சி குறித்த விவரங்களை தேசிய புள்ளியியல் துறை வெளியிட்டது. இதன்படி சீனா ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் வரிகளுக்கு மத்தியிலும் வலுவான ஏற்றுமதியால் கணிக்கப்பட்ட வளர்ச்சி விகிதத்தை சீனா எட்டியுள்ளது. மேலும் அதன் ஜிடிபி முதல் முறையாக இருபது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று டிரில்லியன் டாலர், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் ஆயிரத்து எண்ணூறு லட்சம் கோடி ரூபாயை தொட்டுள்ளது. தென் சீன கடலையொட்டியுள்ள பிலிப்பைன்ஸின் கடல் எல்லைப் பகுதியில் புதிய இயற்கை எரிவாயு இருப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிபர் பெர்டினாண்ட் ஆர் மார்கோஸ் ஜூனியர் அறிவித்துள்ளார். பலாவன் மாகாணத்தின் வடமேற்கே தற்போது பயன்பாட்டில் உள்ள மலாபாயா எரிவாயு வயலுக்கு மிக அருகிலேயே சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த புதிய வளம் கண்டறியப்பட்டுள்ளது. இதில் சுமார் ஒன்பதாயிரத்து எண்ணூறு கோடி கன அடி எரிவாயு இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆண்டுக்கு சுமார் ஐம்பத்தேழு லட்சம் வீடுகளுக்கு தேவையான எரிசக்தியை வழங்க முடியும். பிலிப்பைன்ஸின் முக்கிய எரிசக்தி ஆதாரமாக விளங்கும் மலாபாயா எரிவாயு வயல் இன்னும் சில ஆண்டுகளில் தீர்ந்துவிடும் என்று நிபுணர்கள் எச்சரித்து வந்தனர். இத்தகைய சூழலில் இந்த புதிய கண்டுபிடிப்பு அந்நாட்டின் எரிசக்தி பாதுகாப்புக்கு வலு சேர்த்துள்ளது.